எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து Free Course பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இது மூலிமா என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அங்கே வந்துட்டு Free Course வந்து சொல்லியும் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்துட்டு Business Loan வந்து அரேஞ்சும் பண்ணி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து தொழில் செய்கிறதுக்கு எங்கே சொல்லித்தராங்க அப்படின்னா வந்துட்டு ரூட் செட் இன்ஸ்டியூட்டில் தான் சொல்லித்தராங்க. ரூட் செட், ஆர் செட் எல்லாமே வந்து ஒன்று தான். ஃபஸ்ட்டு வந்து ம வச்ச பேர் வந்து ரூட் செட்டுன்னு தான். ஸோ வந்து ஓல்டு நேம் வந்து அப்படியே இருக்குது. இது மூலிமா என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் நமக்கு கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இங்கே வந்துட்டு நீங்கள் வந்து போய் ஸ்டேவும் பண்ணிக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்வால்வ் ஆகிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இங்கே தொழில் வந்து கற்றுக்கிட்டு தொழில் கடன்கள் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வாங்கியும் கொடுப்பாங்க நீங்கள் தொழில் செய்கிறதுக்கு. ரூட் செட்டோட லோகோவுமே கொடுத்துருக்கேன், அஃபிஷியல் லோகோ. அதே மாதிரி பிஸ்னஸில் என்னென்ன விஷயங்கள் வந்து பேசிக்காக நமக்கு தேவை, எது எதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத விஷயத்தையும் சொல்லி கொடுப்பாங்க. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்துருவாங்க இந்த Free Course-இல். அடுத்தது பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் நீங்கள் எப்படி பண்ணணும், ஒரு தொழில் நடத்தணும்னா கம்யூனிகேஷன் எப்படி இருக்கணும், கஸ்டமர்கிட்ட நீங்கள் எப்படி பேசணும், உங்களோட சர்வீஸ் எப்படி இருக்கணும். அதே மாதிரி வந்துட்டு அதில் வந்து ஃபீட்பேக்ஸ் எல்லாம் கேட்டு எப்படி எப்படியெல்லாம் வந்துட்டு கஸ்டமர்கிட்ட வந்து நம்மளோட ட்ராபேக்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி வந்து நம்ம மாற்றிக்கலாம், அதை எப்படி ரன் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லி தருவாங்க. அடுத்தது ப்ராடக்ட் சர்வீஸ். நீங்கள் வந்து ஒரு மொபைல் ஷாப் வைக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு இது வந்து ஃப்ரீயாக வந்து cellphone repair and service course தான். ஒரு மொபைல் ஷாப்பே வைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எப்படி எப்படிலாம் செலக்ட் பண்ணி வாங்கலாம், எங்கே வாங்கினா கம்மியாக இருக்கும், சர்வீஸ் நீங்கள் எப்படி ஒரு ஃபோனுக்கு பண்ணி கொடுக்கணும். அடுத்தது நமக்கு வந்து நிறைய பேர் வந்து போட்டிக்கு வந்து ஆள் இருப்பாங்க, அதனால் மார்க்கெட்டிங் வந்து நீங்கள் உங்கள் கடைக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லி கொடுப்பாங்க. அடுத்தது சிஆர்எம், அதில் வந்துட்டு என்னென்னு சொல்லி கொடுப்பாங்கன்னா மார்க்கெட்டிங், சேல்ஸு, அடுத்தது சப்போர்ட். கஸ்டமருக்கு வந்துட்டு நீங்கள் வந்து உடனே வந்துட்டு அவங்களுக்கு கேட்குறதுக்கு நம்ம எப்படி எப்படிலாம் அப்ரோச் பண்ணி பதில் சொல்லணும். உங்களுக்கு வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களும் இன்வால்வ் ஆகிருக்கனால அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட மானிய தொழில் கடன்களுமே முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுப்பாங்க. எங்கே சொல்லித்தராங்கன்னா மதுரையில் தான். அட்ரஸ் பார்த்தோம்னா ரூட் செட் பயிற்சி நிலையம், திருப்பரங்குன்றம் பூங்கா நிறுத்தம், திருப்பரங்குன்றம், மதுரை. நீங்கள் திருப்பரங்குன்றம் ஸ்டாப்பில் போயிட்டு ரூட் செட் எங்கே இன்ஸ்டியூட் எங்கே இருக்குது, Free Course எல்லாம் சொல்லி தருவாங்கல்ல அப்படின்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே மதுரையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அங்கேயே தங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து தங்குமிடம் வந்து இலவசம், உணவு வந்து மூணு வேளை கொடுத்துருவாங்க. இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பத்தொம்போது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த ஏஜ் லிமிட்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது கல்வி தகுதி பார்த்தோம்னா வந்துட்டு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் எத்தனை டிகிரி வேணாலும் படிச்சிருக்கலாம், எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். ஏஜ் லிமிட்டும் கல்வி தகுதியும் வந்து கம்பல்சரி. நேரில் போகிறப்ப ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு என்னென்ன ஜெராக்ஸ் கொடுக்கணும்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ், ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ், ஓட்டர் ஐடி இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸ், உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் Account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு எழுதி கொடுத்துருங்க. அடுத்தது உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அஞ்சுலேருந்து ஆறு வந்து கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் வந்துட்டு யாராவது வந்து நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் கொண்டு போய் கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு நூறு நாள் வேலை திட்டம் போகிறவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து அளிக்கப்படும். கடைசியாக என்ன படிச்சிங்களோ, ஒரு டிகிரியோ இல்லை டுவெல்த்தோ முடிச்சிருந்தீங்கன்னா அதனுடைய டிசி ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, இதெல்லாம் நேரில் போகிறப்ப கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்தது கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த லேண்ட்லைன் நம்பருக்கோ இல்லை நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இந்த அஃபிஷியல் மொபைல் நம்பர்ஸ்க்கோ நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களோட டவுட் எல்லாமே வந்து கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்தது இந்த கோர்ஸ் மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா முப்பது நாளும். நீங்கள் வந்து முப்பது நாளுமே வந்து ஃபுல் டே வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாம் இது முடிச்சுட்டு எக்ஸாம் வந்து வைப்பாங்க. ப்ராக்டிக்கலாகவும் இருக்கும், ரிட்டன் எக்ஸாமும் இருக்கும். அதே மாதிரி என்றைக்கு ஆரம்பிக்குன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. Free cellphone repair and service கோர்ஸுங்கனால அது ரிலேட்டடான இமேஜஸ் வந்து வச்சுருக்கேன். Thank you all. Thanks for வாட்சிங்.